அதானே பார்க்குறோம். பாஸ்கல் அப்படின்னு படிக்கும்போது yes, liquid has to find its level. எப்படி வச்சாலும் லெவல் மட்டும் அது மெயின்டைன் பண்ணிக்கும் அப்படின்னு. அப்படி பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த லைன். இப்போ சாதாரண ஒரே ஒரு அறிவுள்ள ஒரு செடி, அதை வள்ளுவர் உங்களுக்கு காமிக்கிறாரு. நீ பார்க்காம போகாதே, தயவு செஞ்சு பாரு. பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல வற்றி போய் தண்ணியே இல்லாம செடிகளும் மீனும் எல்லாம் செத்து போற மாதிரி இருந்தா அப்பவும் அதுல இருக்கக்கூடிய ஒரு தாமரை பூவாக இருந்தது அல்லது ஒரு ஆம்பலாக இருந்தது, ஒரு அல்லியாக இருந்தது அப்படின்னா அது அந்த சேத்துக்குள்ள தலையை விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காது. I am depressed அப்படின்னு தலையை குமிஞ்சிட்டு உட்காருறீங்களே, பயங்கர ஸ்ட்ரெஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுக்குள்ளேருந்து வெளியில வரும்போதே தலையில கையை வச்சுட்டு குழந்தைங்க வெளியில வருது இல்லை, அம்மா வயிற்றுலேருந்து வரும்போதே I am very stressed. அது ரொம்ப ஃபேஷனபிள் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ அந்த தண்ணி சேரா இருந்தாலும் அதனுடைய என்ன ப்ரப்போர்ஷனோ அந்த ஹைட்டை விட இவ்வளோ ப்ரப்போர்ஷன் மேல நிற்பேன்னு செடி முடிவு பண்ணிடும். வெள்ளத்து அணையது மலர் நீட்டம். பூ அதனுடைய காம்பு இங்கன்னா இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னா இவ்வளோ உயரத்துல இருப்பேன், தண்ணி இன்னும் உயரம் போகும்னா அப்பவும் இன்னும் உயரம் போயிடுவேன் நான். On no account will I come to the level of the water body. தண்ணி என்ன உயரமோ அந்த உயரத்துக்கு ஒரு நாளும் நான் நிற்க மாட்டேன், தண்ணியை விட உயர்ந்து நிற்பேன். அந்த உயரம் மேலே போக போக நானும் போவேன். 10 நாள் கழிச்சு பெரிய மழை, மழையான மழை, ஊர்ல இருக்க குளம் எல்லாம் நிறைஞ்சிருச்சு. இப்போ போய் பார்த்தா தண்ணிக்குள்ள இருக்குமா அந்த பூ? இல்லையே. இப்ப எங்க இருக்கும்? யார் கொடுத்தாங்க அறிவு? தண்ணி லெவல் உயர உயர பூ லெவல் போயிட்டே இருக்கும், தண்ணி லெவல் இறங்க இறங்க கீழே வரும். ரொம்ப அழகாக அன்னைக்கு ஐயா அவ்வளோ நிதானமா சொல்லி he commanded everybody to repeat. அதுதான் அழகு. வார்த்தைக்கு வார்த்தை நான் சொன்னேன், இதுக்கு உரை தேவையில்லை, ஆசிரியர் தேவையில்லை, மனப்பாடம் பண்ண வேண்டாம், அதுல ஒரு எஸ்ஏ எழுதி 2 மார்க் வாங்க வேண்டாம், ஒன்றும் கிடையாது, எல்லாம் மனசுக்குள்ள. அப்போ வெள்ளத்து அணையது அதனுடைய இன் ப்ரப்போர்ஷன் வித். அப்போ வெள்ளத்து அணையது மலரின் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. உங்க மனசு என்ன உயரம் போகணும்னு சொல்லுதோ, if somebody draws the line, if somebody says sky is a limit, stand tall and say sky is my lower limit. Sky is my limitனு தப்பா சொல்றீங்க, கீழே நின்று சொல்றீங்க sky is your limit. நான் நிக்கிறதே ஸ்கைல தான் சார், அப்ப sky is my lower limit. அடுத்த காலை எங்க வைக்கிறது? சரி, மண்ணுல வச்சாச்சு, விண்ணுலையும் வச்சாச்சு, மூன்றாவது கால் அடுத்த அடி நான் எங்க வைப்பேன் அப்படின்னு கேட்கக்கூடிய கதைகள் எல்லாமே இதைத்தான் சொல்லுது. எல்லோருக்கும் ஒரு எடை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதை விட தாண்ட முயற்சி செய். ஐயா அது சொன்ன உடனே பதம் பிரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் சொன்னார். உங்ககிட்ட திருப்பி கொண்டு வந்து நான் அதை தான் சொல்றேன். Let the line be drawn by you so that it becomes a rolling benchmark. Ma'am, பள்ளிக்கூடத்துல இருக்கும்போது எங்களுக்கு ஒரு கொடுத்துருப்பாங்க, காம்போசிஷன் எழுது, what is your ambition in life.
ரைட்? எல்லாரும் எழுதியிருப்போம். ஏன்னா எப்போ பாரு ஒரு ஸ்டாம்ப் கலெக்ஷன் அப்படின்னு ஒரு ஹாபி எழுதிட்டு இருந்தோம். இப்போ எல்லாரும் எழுதக்கூடியது what is your ambition in life? Remember, it's a rolling benchmark. Plan A ஒன்று இருக்கும், பிளான் பி ஒன்று இருக்கும், பிளான் சி ஒன்று இருக்கும். ஆனால் எல்லாமே it will give you to be the best. இந்த மனசில் வாங்கிட்டேன்னு வையேன், பள்ளிக்கூடத்துக்கு திரும்பி போகும்போது if the school gives you assignment, இப்படி வந்து பார்க்குறாங்க, இப்படியே பார்த்துட்டு ஸ்கூலில் நம்ம ஸ்கூல் டே வருது, அதுக்கு ஆங்கர் பண்ண ஒருத்தர் வேணும் தான். இப்போ ஒரு குழந்தை வந்து she was anchoring the thing, right? அவளை பிடிச்சி இந்தா அப்படின்னு கொடுக்கறதுக்கு முன்னால யாராவது வரீங்களா அப்படின்னு கேட்கும்போது மறக்காம கையை தூக்கிட்டே இருக்கிற சில குழந்தைங்க இருக்கும். கையை தூக்கி டீச்சர் கண்ணு தெரியலன்னு எழுந்திருச்சே நின்றுடும். டீச்சர் அதை கண்டுக்காம இந்த பக்கம்லாம் போனாலும் திரும்பி வந்து அது அங்கேயே நின்றுட்டு இருக்கும். இந்த தடவை கொடுக்காட்டாலும் அடுத்த தடவை ஃபங்க்ஷனுக்கு யாருப்பா welcome address அப்படின்னு அது மறக்காம மறுபடியும் எழுந்திரிச்சு நின்றுடும். டீச்சர் கண்டுக்காம விட்டு எங்கெல்லாம திரும்பிட்டு மறுபடியும் வரும்போது அங்கேயே நின்றுட்டு இருக்கும். நீங்க என்னைக்கு கொடுப்பீங்கன்னு தெரியாது, இந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற வரைக்கும் எனக்கு கொடுக்காம உங்களை விட மாட்டேன், மறுபடியும் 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 நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு திருப்பி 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 ஒருத்தரால சொல்ல முடியும்னா you become a force to reckon with, and at last the teacher says yes, you do it. ஆனா அது வரைக்கும் you will compel and compel and compel and until you perform, you will never know. அவங்களுக்கும் கண்டிப்பா கை நடுங்கும் தானே. அந்த ரோல் ப்ளே பண்றது ரொம்ப கஷ்டம் தானே. 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து இல்லை அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம பொக்கே கொடுக்கலாம், பேசி முடிச்சதுக்கப்புறம் மெமெண்டோ கொடுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு கொடுத்துருக்க லிஸ்ட் படி முதல்ல மெமெண்டோ கொடுத்துருவாங்க, அப்புறம் தான் பேசுவாங்கன்னு இருக்கும். ஐயோ கடவுளே, மாற்றணுமா, 2 வரியை மாற்று, இதை மாற்று, அதை மாற்று, ரைட்? ஃபங்க்ஷன் தொடங்குறதுக்கு முன்னால் அனௌன்ஸ் பண்ணி ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமும் அனௌன்ஸ் பண்ணணும் உங்களுக்கு. Critical role. But she volunteered. யாரையும் நம்பி இல்லை. இதற்கு முன்னாலெல்லாம் பண்ணவங்க இதுன்னு ஒரு கோடு போட்டால் she will go beyond the line and say நாம் பண்ணா இப்படி இருக்கும். இனி கிளாஸுக்கு டீச்சர்ஸ் வந்து ஏதாவது அசைன்மெண்ட் ஒர்க் அப்படின்னு அடுத்த நிமிஷம் வாலண்டியர் பண்ணு. ஏய் பார்க்காதடா பார்க்காதடா, கண்ணு கண் பார்த்துட்டோன்னா உடனே எழுப்பி விட்டுருவாங்கடா, பேசாம இங்கே பார்த்து ஐ கையில் ரேகையெல்லாம் ஓடுது, நமக்கு டேபிள்லாம் வச்சிருக்காங்க, ஃபேன் ஓடவே இல்லை, கமான், அதற்காக வந்திருக்கோம். ஒன் டைம் இன் லைஃப், ஒரு தடவை சான்ஸ். அப்போ என்ன பண்ணுவோம்? டீச்சர் பார்க்கும்போது அவங்க கண்ணையே பார்த்துட்டு, நான் பண்ணியிருக்கேன், கண்ணையே பார்த்துட்டு அவங்க என் கண்ணை தவிர்த்துட்டு இப்படி போனா கூட நான் விடாம அந்த கண்ணையே பார்த்துட்டே இருப்பேன். பார்த்துட்டு இருந்து தெரியாதனமா இங்கே வந்த உடனே ma'am, your name is yours but you are not your name alone. நீ அந்த உருவத்தை தாண்டி வர, பேரை தாண்டி வர, யார் மாதிரி? தண்ணீர் மாதிரின்னு வச்சுக்கோ. Learn that from water, learn that from water. தண்ணி ஒரு டம்ளருக்குள்ள ஊற்றி வச்சுட்டு 10 வருஷம் கழிச்சு இப்படி கொட்டினா டம்ளர் ஷேப்லேயே வெளியில வராது.
10 வருஷம் இல்லை 100 வருஷம் கழிச்சு கீழே கவுத்தாலும் தண்ணிக்கு அதனுடைய ஞாபகத்தை ஒரு நாளும் மறக்க முடியாது. பாட்டில் ஷேப்பா பாட்டில் ஷேப், கப்பில் வைக்கிறீங்க கப்பு, உள்ளங்கையில் அடிக்கிறீங்களா உள்ளங்கையில், எங்க வைக்கிறீங்களோ அந்த ஷேப்புக்கு இருப்பேனே தவிர that shape does not decide who I am. அப்போ your appearance does not decide who you are, your name does not decide who you are, your age does not decide who you are, your gender does not decide who you are, you decide who you are. உன்னை தவிர நீ யாரு அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் கிடையாது. அது புரிஞ்சுக்கோ, அது பெரிய விஷயம், அதுதான் பெரிய விஷயம். எப்பவும் எடுத்துக்கோ. அண்ட் அதுக்கு தான் சொன்னேன், எழுது, எங்கேயாவது இடத்துல மார்க் பண்ணு. இன்னைக்கு வந்தாங்க, சொன்னாங்க, சொன்ன வார்த்தைகளை மந்திரம்னு சொல்றோம் நாம. ஒவ்வொரு சொல்லும் ஒரு மந்திரம்னு சொல்றோம். It causes positive vibration, vibrate to positivity. அதுக்கப்புறம் எழுதிக்கோ, எங்கேயாவது ஒரு இடத்துல எழுதிட்டு எங்க பாப்போமோ அங்க ஒட்டு. உன் வயசுக்கு கண்ணாடி தான் அடிக்கடி பார்ப்பேன், அதனால அங்க வை. There is nothing wrong with that. அங்க எழுதி வை. தினமும் பார்க்கும்போது how far away I am from this. 5th of November 2022, somebody was given the mic at this particular time. ஆச்சு, ஒரு மணி நேரத்தை தொட்டாச்சு. நான் வந்தாங்க, சொன்னாங்க, நான் எழுதி வச்சிட்டேன். அப்படியே கரைஞ்சு காணாம போயிருமா அது? இல்லையே. அப்படியே எப்படி போக முடியும்? காற்றிலேயே போயிடுமா அந்த வார்த்தை? இல்லையே. என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஒவ்வொருத்தர் கையை பிடிச்சு கண்ணை பார்த்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, ஏய் உனக்காக தாண்டா நாடு காத்துட்டு இருக்கு, நீ வருவேன் தாமா இந்தியா காத்துட்டு இருக்கு, நீ பண்ண வேண்டிய வேலையை நீ பண்ணலைன்னா வேற ஒருத்தர் யாரும் பண்ண முடியாது, ஞாபகம் வச்சுக்கோ, உனக்காக தான், உனக்காக தான், திருப்பி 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 சொல்லிட்டே இருக்காங்க. இதை எழுதிக்குவேன். தினம் தினம் வந்து என்கிட்ட அவங்க சொல்லிட்டு இருக்க முடியாது, ஆனா தினம் தினம் என்னால என்கிட்ட சொல்லிட்டே இருக்க முடியும். யார் கீழே தள்ளினாலும் என்னால என்கிட்ட சொல்லிட்டே இருக்க முடியும். You are one and only person. உன் உருவம் அல்ல நீ. மற்றவர்கள் சொல்லக்கூடிய அழகு அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் விளக்கணம் எழுதினா அது அல்ல நீ. ஐயா இது என்னப்பா இப்படி இருக்காங்க, அது அல்ல நீ. உயரம்னு மத்தவன் சொல்றது அல்ல நீ. எடைன்னு மத்தவன் சொல்றது அல்ல நீ. நீ தான் உன்னுடைய எடை, நீ தான் உன்னுடைய உயரம். அதனாலதான் வள்ளுவர் சொல்லக்கூடியது வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. டாக்டர் APJ Abdul Kalam ஐயாவோட ஒரே மேடையில நிற்கக்கூடிய பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்ச போது பேசல, உங்களை மாதிரி ஓடி போய் செல்ஃபி எடுக்கல, ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கல, எதுவும் பண்ணல. அந்த மேடையில ஒரு மூலையில அவர் அறிமுகப்படுத்துறதுக்காக என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அங்க நான் நின்றுட்டு இருந்தேன். ஐயா அப்போ he was the president. So protocol ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக இருக்கும். அவருக்கு பின்னால கண்டிப்பா அவருடைய செக்யூரிட்டி அத்தனை பேரும் நிற்பாங்க. கோயம்புத்தூர்ல கொடிசியான ஒரு ஹால் இருக்கு. அங்க ஒரு international conference of all the industrialist இருந்த போது when ஐயா was the president, he was invited to give the inaugural address. அதற்காக அவரை கூப்பிட்டிருந்தாங்க. பக்கத்துல தான் PSG College of Arts and Science. So they invited me, verified whether I am a safe person to be put along with APJ Abdul Kalam ஐயா. அவரோட என்ன நிறுத்துறதுல அவருக்கு எந்த அபாயமும் வந்துராதா அப்படின்னு எல்லாம் வெரிஃபிகேஷன். ஏன்னா ஹீஸ் ஃபர்ஸ்ட் சிட்டிசன். எல்லாம் பண்ணி இவ்வளோ பக்கத்துல கூட இருக்க மாட்டாங்க, எல்லாரும் இன்னும் 100 ஃபீட்டுக்கு நகர்ந்து if anything untoward happens உடனே அவரை காப்பாத்துறதுக்காக. அவர் பின்னால 9 to 9:45 அவர் பேசணும். கரெக்டாக 8:58க்கு ஸ்டேஜுக்கு அவரை கூட்டிட்டு வந்தாச்சு.
9:45, அதுவும் பிரசிடென்ட் வந்தால் எப்படி இருக்கும்? The function will start with national anthem and close with national anthem. அது பார்த்தோன்னே உனக்கு தெரிஞ்சிடும், the president of the country is there அப்படின்னு அடையாளம் கண்டுக்கிறதுக்கு அது வச்சு நேஷனல் ஆந்தம் வந்தாச்சு. நான் again I have to introduce him. And எங்கிட்ட என்ன சொன்னாங்க, because it's an international conference, இங்கிலீஷில் தான் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. எனக்கு ரொம்ப வருத்தம். ஐயாவுக்கு தமிழ் பிடிக்கும், தமிழுக்கும் ஐயாவை ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது ஆஹா தமிழ் என்று அறிமுகப்படுத்தினா எவ்வளோ அழகாக இருக்கும். இல்லை, கையில் ஒரு பேப்பர் இருக்கக்கூடாது, ஹேண்ட் கர்ச்சீஃப் இருக்கக்கூடாது, கையை காலை இப்படி அசைக்கக்கூடாது, தும்மக்கூடாது, இருமக்கூடாது. ஏன்னா திடீர்னு இப்படி ஏதாவது பண்ணேன் அப்படின்னா ஐயா பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய ஆயுதமும் என்னை நோக்கி திரும்பும். High security zone, you call it a sterile zone அப்படிம்போம், ரைட்? அப்போ நான் வந்து இங்கிலீஷ்லயே எல்லாம் பேசி முடிச்சாச்சு. அவர் அறிமுகப்படுத்திட்டு அப்படியே என்னுடைய ஒரே பெரிய அதிர்ஷ்டம் என்ன, அவர் நிற்கிற மேடையில இப்படியே ஓரக்கண்ணால பார்த்துட்டு நான் நின்றுட்டே இருக்கலாம். திரும்பி இப்படியே அவரை பார்க்க கூட எனக்கு கூடாது. I have been instructed that I have to stand like this, wooden, frozen, fossilized அப்படி நிற்கணும் நான். அப்படியே ஏதோ புராதனமான பொருள் கல்லுக்கடியில் கிடந்தா எத்தனை வருஷம் இருக்கும் அந்த மாதிரி அப்படியே நின்றுட்டு இருக்கணும். அடுத்தது ஐயா வந்து நின்ன அடுத்த நிமிஷம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, how he will look லைக்னு உங்களுக்கு தெரியும். நீள நீள நீளமா அந்த விரல், சயின்டிஸ்டோட விரல், வீணை வாசிக்கிறவங்களுடைய விரல், இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். நான் கேள்வி, சர்ஜனோட விரல் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடியது, இப்படி எடுத்துக்கிட்டுக்கிட்டு நடுங்கக்கூடாது டெஸ்ட் டியூப் எடுத்தா. அப்போ அந்த மாதிரி ஷுவர் ஃபிங்கர்ஸ், கண்ணு யாரையும் பார்க்கல, இங்கே தாண்டி அங்கே தாண்டி அங்கே தாண்டி. அவர் தான் 2020 பார்த்துட்டு இருக்காரு. நாம தானே பக்கத்துல குமிஞ்சு குமிஞ்சு பார்த்துட்டு இருக்கோம். We are also short sighted. He is a visionary. வந்து நின்று ஐயா சொன்னது வணக்கம் அப்படின்னாரு. முன்னால் ஒரு 10 பேருக்கு தமிழ் தெரியும், இன்னொரு 10 பேருக்கு தமிழ் இருக்கிறது தெரியும். மற்றபடி இது இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், அப்போ எல்லா லாங்குவேஜ்லையும் உட்காந்துருந்தாங்க. But the way he said வணக்கம், it compelled everybody to greet him back. நான் படித்த பெரிய பாடம் அதுதான். சந்தோஷமாக ஒரு வணக்கம் வரணும், அது திரும்பி வரலன்னா கேட்டு வாங்கணும். அப்போ வணக்கம் அப்படின்ன போது everybody was just looking. He said திருப்பி சொல்லுங்க. His body language commanded everybody that they have to wish him back. I thought, yes, here is a teacher அப்படின்னு. ஏன்னா டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கும். கொடுக்கலையா குடு அப்படின்னு வாங்குவாங்க. அப்போ வணக்கம், எவ்ரிபடி செட் வணக்கம், தெரிஞ்சவங்க தெரியாதவங்க. அதற்கு அடுத்தது ஐயா சொன்ன அந்த குறள், அதுதான் நீங்க சொல்ற இந்த line, go beyond the line அப்படிங்கிறது. வேர்ட்டிக்கலா வைக்கிறதும் ஹாரிசான்டலா வைக்கிறீங்களோ கிடையாது. அந்த லைன் எங்க அப்படின்னா தண்ணீருடைய மட்டம். Because water finds, liquid finds its level. அதானே பார்க்குறோம் பாஸ்கல் அப்படின்னு படிக்கும்போது, yes, liquid has to find its level. எப்படி வச்சாலும் லெவல் மட்டும் அது மெயின்டைன் பண்ணிக்கும் அப்படின்னு. அப்படி பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த லைன். இப்போ சாதாரண ஒரே ஒரு அறிவுள்ள ஒரு செடி, அதை வள்ளுவர் உங்களுக்கு காமிக்கிறாரு. நீ பார்க்காம போகாதே, தயவு செஞ்சு பாரு. பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அந்த குளத்துல வற்றி போய் தண்ணியே இல்லாம செடிகளும் மீனும் எல்லாம் செத்து போற மாதிரி இருந்தா அப்பவும் அதுல இருக்கக்கூடிய ஒரு தாமரை பூவாக இருந்தது அல்லது ஒரு ஆம்பலாக இருந்தது, ஒரு அல்லியாக இருந்தது அப்படின்னா அது அந்த சேத்துக்குள்ள தலையை விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காது.
I am depressed அப்படின்னு தலையை குமிஞ்சிட்டு உட்காடுறீங்களே, பயங்கர ஸ்ட்ரெஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றுக்குள்ளேருந்து வெளியில வரும்போதே தலையில கையை வச்சுட்டு குழந்தைங்க வெளியில வருது இல்லை, அம்மா வயிற்றுலேருந்து வரும்போது I am very stressed, அது ரொம்ப ஃபேஷனபிள் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ அந்த தண்ணி சேரா இருந்தாலும் அதனுடைய என்ன ப்ரப்போர்ஷனோ அந்த ஹைட்டை விட இவ்வளோ ப்ரப்போர்ஷன் மேலே நிற்பேன்னு செடி முடிவு பண்ணிடும். வெள்ளத்து அணையது மலர் நீட்டம். பூ அதனுடைய காம்பு இங்கன்னா இந்த இடத்துல தண்ணி இருக்குன்னா இவ்வளோ உயரத்துல இருப்பேன், தண்ணி இன்னும் உயரம் போகும்னா அப்பவும் இன்னும் உயரம் போயிடுவேன் நான். On no account will I come to the level of the water body. தண்ணி என்ன உயரமோ அந்த உயரத்துக்கு ஒரு நாளும் நான் நிற்க மாட்டேன், தண்ணியை விட உயர்ந்து நிற்பேன். அந்த உயரம் மேலே போக போக நானும் போவேன். 10 நாள் கழிச்சு பெரிய மழை, மழையான மழை, ஊர்ல இருக்க குளம் எல்லாம் நிறைஞ்சிருச்சு. இப்போ போய் பார்த்தா தண்ணிக்குள்ள இருக்குமா அந்த பூ? இல்லையே. இப்ப எங்க இருக்கும்? யார் கொடுத்தாங்க அறிவு? தண்ணி லெவல் உயர உயர பூ லெவல் போயிட்டே இருக்கும், தண்ணி லெவல் இறங்க இறங்க கீழே வரும். ரொம்ப அழகாக அன்னைக்கு ஐயா அவ்வளோ நிதானமா சொல்லி he commanded everybody to repeat. அதுதான் அழகு. வார்த்தைக்கு வார்த்தை நான் சொன்னேன், இதுக்கு உரை தேவையில்லை, ஆசிரியர் தேவையில்லை, மனப்பாடம் பண்ண வேண்டாம், அதுல ஒரு எஸ்ஏ எழுதி 2 மார்க் வாங்க வேண்டாம், ஒன்றும் கிடையாது, எல்லாம் மனசுக்குள்ள. அப்போ வெள்ளத்து அணையது அதனுடைய இன் ப்ரப்போர்ஷன் வித். அப்போ வெள்ளத்து அணையது மலரின் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்து அணையது உயர்வு. உங்க மனசு என்ன உயரம் போகணும்னு சொல்லுதோ, if somebody draws the line, if somebody says sky is a limit, stand tall and say sky is my lower limit. Sky is my limitனு தப்பா சொல்றீங்க, கீழே நின்று சொல்றீங்க ஸ்கை is your limit. நான் நிக்கிறதே ஸ்கைல தான் சார், அப்ப sky is my lower limit. அடுத்த காலை எங்க வைக்கிறது? சரி, மண்ணுல வச்சாச்சு, விண்ணுலையும் வச்சாச்சு, மூன்றாவது கால் அடுத்த அடி நான் எங்க வைப்பேன் அப்படின்னு கேட்கக்கூடிய கதைகள் எல்லாமே இதைத்தான் சொல்லுது. எல்லோருக்கும் ஒரு எடை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதை விட தாண்ட முயற்சி செய். ஐயா அது சொன்ன உடனே பதம் பிரிச்சு ஒவ்வொருத்தருக்கும் சொன்னார். உங்ககிட்ட திருப்பி கொண்டு வந்து நான் அதை தான் சொல்றேன். Let the line be drawn by you so that it becomes a rolling benchmark. Ma'am, பள்ளிக்கூடத்துல இருக்கும்போது எங்களுக்கு ஒரு கொடுத்துருப்பாங்க, காம்போசிஷன் எழுது, what is your ambition in life, right? எல்லாரும் எழுதியிருப்போம். ஏன்னா எப்போ பாரு ஒரு ஸ்டாம்ப் கலெக்ஷன் அப்படின்னு ஒரு ஹாபி எழுதிட்டு இருந்தோம். இப்போ எல்லாரும் எழுதக்கூடியது what is your ambition in life. Remember, it's a rolling benchmark. Plan A ஒன்று இருக்கும், பிளான் பி ஒன்று இருக்கும், பிளான் சி ஒன்று இருக்கும். ஆனால் எல்லாமே it will give you to be the best. இந்த மனசுல வாங்கிட்டேன்னு வையேன், பள்ளிக்கூடத்துக்கு திரும்பி போகும்போது if the school gives you assignment, இப்படி வந்து பார்க்குறாங்க, இப்படியே பார்த்துட்டு ஸ்கூல்ல நம்ம ஸ்கூல் டே வருது, அதுக்கு ஆங்கர் பண்ண ஒருத்தர் வேணும் தான். இப்போ ஒரு குழந்தை வந்து she was anchoring the thing, right? அவளை பிடிச்சு இந்தா அப்படின்னு கொடுக்கறதுக்கு முன்னால யாராவது வரீங்களா அப்படின்னு கேட்கும்போது மறக்காம கையை தூக்கிட்டே இருக்கிற சில குழந்தைங்க இருக்கும். கையை தூக்கி டீச்சர் கண்ணு தெரியலன்னு எழுந்திருச்சே நின்றுடும். டீச்சர் அதை கண்டுக்காம இந்த பக்கம்லாம் போனாலும் திரும்பி வந்து அது அங்கேயே நின்றுட்டு இருக்கும். இந்த தடவை கொடுக்காட்டாலும் அடுத்த தடவை ஃபங்க்ஷனுக்கு யாருப்பா welcome address அப்படின்னு அது மறக்காம மறுபடியும் எழுந்திரிச்சு நின்றுடும். டீச்சர் கண்டுக்காம விட்டு எங்கெல்லாம திரும்பிட்டு மறுபடியும் வரும்போது அங்கேயே நின்றுட்டு இருக்கும். நீங்க என்னைக்கு கொடுப்பீங்கன்னு தெரியாது, இந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற வரைக்கும் எனக்கு கொடுக்காம உங்களை விட மாட்டேன், மறுபடியும் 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 நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு திருப்பி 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 ஒருத்தரால சொல்ல முடியும்னா you become a force to reckon with and at last the teacher says yes you do it. ஆனா அது வரைக்கும் you will compel and compel and compel and until you perform you will never know. அவங்களுக்கும் கண்டிப்பா கை நடுங்கும் தானே. அந்த ரோல் ப்ளே பண்றது ரொம்ப கஷ்டம் தானே. 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து இல்லை அவங்க பேசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம பொக்கே கொடுக்கலாம், பேசி முடிச்சதுக்கப்புறம் மெமெண்டோ கொடுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு கொடுத்துருக்க லிஸ்ட் படி முதல்ல மெமெண்டோ கொடுத்துருவாங்க, அப்புறம் தான் பேசுவாங்கன்னு இருக்கும். ஐயோ கடவுளே, மாற்றணுமா, 2 வரியை மாற்று, இதை மாற்று, அதை மாற்று, ரைட்? ஃபங்க்ஷன் தொடங்குறதுக்கு முன்னால் அனௌன்ஸ் பண்ணி ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமும் அனௌன்ஸ் பண்ணணும். உங்களுக்கு critical role. But she volunteered. யாரையும் நம்பி இல்லை. இதற்கு முன்னாலெல்லாம் பண்ணவங்க இதுன்னு ஒரு கோடு போட்டால் she will go beyond the line and say நாம் பண்ணா இப்படி இருக்கும். இனி கிளாஸுக்கு டீச்சர்ஸ் வந்து ஏதாவது அசைன்மெண்ட் ஒர்க் அப்படின்னு அடுத்த நிமிஷம் வாலண்டியர் பண்ண, ஏய் பார்க்காதடா பார்க்காதடா, கண்ணு கண் பார்த்துட்டோன்னா உடனே எழுப்பி விட்டுருவாங்கடா, பேசாம இங்கே பார்த்து ஐ கையில் ரேகையெல்லாம் ஓடுது, நமக்கு டேபிள்லாம் வச்சிருக்காங்க, ஃபேன் ஓடவே இல்லை, கமான், அதற்காக வந்திருக்கோம். ஒன் டைம் இன் லைஃப், ஒரு தடவை சான்ஸ். அப்போ என்ன பண்ணுவோம்? டீச்சர் பார்க்கும்போது அவங்க கண்ணையே பார்த்துட்டு, நான் பண்ணியிருக்கேன், கண்ணையே பார்த்துட்டு அவங்க என் கண்ணை தவிர்த்துட்டு இப்படி போனா கூட நான் விடாம அந்த கண்ணையே பார்த்துட்டே இருப்பேன். பார்த்துட்டு இருந்து தெரியாதனமா இங்கே வந்த உடனே மேம் விட மாட்டா போல இருக்கேன். ஆமா விட மாட்டேன். என் காலேஜ், என் பள்ளிக்கூடம், இங்கே நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு நான் பங்கெடுக்காம வேற யார் பங்கெடுப்பாங்க? நான் அதுக்குள்ள வராம யார்? அதே தான் வீட்லையும் அப்பாவோ அம்மாவோ கூப்பிட்டாங்களா, சரி அம்மா என்னம்மா, அப்பா ஒரு ஃபேனை போட சொன்னா சரி வந்து உட்காந்து அடுத்த நிமிஷம் எனக்கு கொட்டமிட்டமே, ஏன்பா இப்போ தானேப்பா எழுந்திரிச்சு ஃபேன் போட்டேன், இப்போ நான் உட்காந்துட்டு ஃபேன் போட முடியுமா? எழுந்திரிச்சு தான் ஃபேன் போடணும். இது ஒரு பெரிய விஷயமா சொல்லி காமிக்கிறது. நீ தூங்க போகும்போது உங்க அப்பா ஃபேன் போட்டு விட்டுருக்காரு, உனக்கு விக்கும்னு நினச்சிட்டு ஓடி வந்து தண்ணி கொடுத்துருக்காங்க, திருப்பி கொடுக்க வேண்டியது குடும்பம் தானே, ரோட்ல போறவங்க இல்லையே, நீங்களும் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க தானே. அப்போ உங்களுக்குன்னு பொறுப்பு இருக்குல்ல, உங்களுக்குன்னு வேலை இருக்குல்ல. பெற்றோர்கிட்ட மறுபடியும் சொல்றேன், இந்த குழந்தைங்க வேலையே செய்யாம ஆனதற்கு காரணம் நாமெல்லாம் மட்டும்தான். ஐயோ படிமா, அம்மா படிடா, டே படிடா, நீ படிச்சா மட்டும் போதும், எல்லா வேலையும் நான் பாத்துக்கிறேன். அது எப்படி போதும்? படிச்சா மட்டும் போதும் அப்படிங்கிற குழந்தைங்களை வச்சுட்டு நாம என்ன பண்ண முடியும்? வீட்டுக்கு உதவாத குழந்தைங்க நாட்டுக்கு எப்படி உதவ போறாங்க? வீட்டுக்கு உதவணும், இவ்வளவு படிச்சா போதும், வந்து வேலையை முடிச்சுட்டு வந்து படின்னு சொல்லுங்க. இன்னொரு வேலையை செஞ்சுட்டு வந்து படிக்கிற குழந்தை இன்னும் ஆவேசமா படிக்கும், அழகா படிக்கும்.
படிச்சா மட்டும் போதுற குழந்தை அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை படிக்க முயற்சி பண்ணும், இல்லைன்னா படிக்கிற மாதிரி நடிக்கும், அவ்வளவுதான் பண்ண முடியும். இந்த வயசுல ஓடி ஓடி வேலை செய்யக்கூடிய வயசுல, இடுப்புல வச்சா கால் தரையை தொடக்கூடிய வயசுல எடுத்து இடுப்புல வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. நடக்க விடுங்க. இந்த குடும்பத்தினுடைய அங்கத்தினர் உங்க பையன் உங்க பொண்ணு அப்படி இருக்கும்போது you have to give them a work. வேலை உடம்பு வணங்கி பண்ணணும். அவங்களுடைய டாய்லெட்னா உங்களுக்கு ஒரு டாய்லெட் கொடுத்துட்டீங்களா தனியா? அவ்வளோ பெரிய ஆடம்பரமா அவங்களுக்கு? இது உன்னோட பாத்ரூம் அப்படின்னா அதை கிளீனா வைக்க வேண்டியது அவங்க பொறுப்புன்னு சொல்லுங்க. அந்த தட்டை கிளீனா வைக்க வேண்டியது அவங்க பொறுப்பு, அவங்க துணியை மடிக்க வேண்டியது அவங்க பொறுப்பு, துவைக்க வேண்டியது அவங்க பொறுப்பு. அதற்கான வயசாயிடுச்சு, அதற்கான வயசான விஷயம் அவங்களுக்கு தெரியலன்னு நினைச்சிட்டு நீங்களே பண்ணிட்டே இருக்கிறதுனால ஐயோ அம்மா குழி அப்படின்னு சொல்லி குழந்தைய தூக்கிட்டு நீங்க குதிக்கிறதுனால நாளைக்கு குழி வரும் பொழுது நீங்க அவளை தூக்கிட்டு குதிப்பீங்க, அந்தவனை தூக்கிட்டு குதிப்பீங்கன்னு எதிர்பார்ப்பாங்க. தூக்கக்கூடிய வயசை தாண்டியாச்சு அவங்க, தூக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இல்லை அப்படின்னு நின்னீங்கன்னா உங்களை தள்ளி விட்டுட்டு உங்க மேல ஏறி நடந்து போகும்போது அப்ப அழக்கூடாது. I am not harsh, I am telling you the truth. பூனைக்குட்டியட்டையும் நாய்க்குட்டியட்டையும் பார்த்து பார்த்து படிங்க. தூக்குற வரைக்கும் குழந்தைய தூக்கி நடக்கணும். அப்புறம் தன்னைத்தானே குழந்தைக்கு தூக்க தைரியம் வந்தாச்சுன்னா பழக்குங்க. எங்க காலத்துல இருந்தது அம்மா, அம்மா பெரிய குடத்தை தூக்கிட்டு தண்ணிக்கு போவாங்க, குட்டி சொம்ப தூக்கிட்டு கூட கூட ஓடுவோம் நாங்க. பார்த்துருக்கீங்கல்ல, பெரிய துணி அம்மா துவைச்சிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு குட்டியா ஒரு துணியை எடுத்து தண்ணிக்குள்ள தண்ணியில ஆடாத ஆடாதேன்னு சொன்னாலும் எனக்கு ஒரு வேலை கொடு, எனக்கு வேலை கொடு, எனக்கு வேலை கொடு, இலை போட்டாச்சா விருந்தினர்களுக்கு பரிமாறமா, நான் உப்பு வைக்கிறேன், உப்பு பொரியல் அளவு நிறைய வச்ச காலங்கள்லாம் உண்டு, தெரியாது. ஆனாலும் வச்சு வச்சு தானே படிப்போம். விருந்தினர்கள் வரும்போது கையை கட்டிட்டு I don't அப்படின்னு. அப்புறம் காலேஜ்லயோ ஸ்கூல்லையோ வந்திருக்கக்கூடிய கெஸ்ட்டுக்கு நீங்க பரிமாறும் போதெல்லாம் நான் கேட்பேன், வீட்டில் பண்ணுவியாடா இது அப்படின்னு கேட்பேன். இல்லை மேம். வீட்டில் பண்ணாட்டா வெளியில பண்ணாது. அப்பா அம்மாவை தாண்டி தான் வீட்டுக்கு வர உங்களுடைய விருந்தாளி. Learn everything, ask. 2 தடவை அம்மா இருமுறை சத்தம் கேட்டுச்சுன்னா பக்கத்துல போய் நின்று சொல்லு, நகருங்கம்மா நான் இருக்கேன்ல. நீ பிறந்து உன்னை கையில எடுத்துட்டு கொண்டு வந்து கொடுத்த போது ஆனானாலும் பொண்ணானாலும் அப்பாவும் அம்மாவும் நினைச்சது என்ன, இது 15 16 17 18 வயசு ஆகும், என் தோளுக்கு மிஞ்சி போகும் இது. இப்படி போகும்போது எனக்கு கையும் காலும் தளர்ந்து போனா சாஞ்சுக்கு ஒரு தோள் கிடைக்கும்னு நினைச்சாங்க. பொய்யாக்கிடாதது, பொய்யாக்கிடாது. No education worth ignoring the parents. அப்ப காம்பஸ் மாதிரி கையில எடுத்துக்கோ, நல்ல குணங்கள் எல்லாம் அந்த நிக்கிற கால். அதுக்கப்புறம் நீ பெரிய இன்ஜினியர் ஆகு, அதுக்கப்புறம் நீ டாக்டர் ஆகு, அதுக்கப்புறம் வக்கீல் ஆகு, அதுக்கப்புறம் நீ என்னமோ ஆகு. நல்லவன்னு நின்னுட்டீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் ஒரு டாக்டர்னா நல்ல டாக்டர், நல்லவன் நின்னாச்சுன்னா நல்லவங்க இன்ஜினியரானா நல்ல இன்ஜினியர், நல்ல பாலிட்டிஷியன், நல்ல டீச்சர், நல்ல வக்கீல். ஆனா இந்த கால ஆட்டம் காணும் போது ஒரு இன்ஜினியர் ஒரு டாக்டர்லாம் ஆனதுக்கப்புறம் நல்லவங்களா மாற்ற முடியாது. அப்ப எல்லா நல்லதையும் உள்ள வாங்கிக்கோ. எனக்கு கோடு நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு நீ முடிவு பண்ணு. உன்னுடைய எல்லைகளை நீ வகுத்துக்கோ. உனக்கு மூத்த தலைமுறையுடைய தோள்ல ஏறி நின்று உலகத்தை பார்த்தேன்னா, the world is waiting for you and India is waiting for you. என்ன காரணம்? பிஎட் படிச்சிருக்கக்கூடிய டீச்சர்ஸுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பிஎட்ல எங்களுடைய எஜுகேஷனல் ஃபிலாசபி அப்படின்னு ஒரு பேப்பர் இருக்கும். அதில் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கும். கோத்தாரி கமிஷனில் டாக்டர் கோத்தாரி அவருடைய ரிப்போர்ட் என்ன முதல் வரி தெரியுமா? The destiny of the class of the country is decided in the classroom. எழுத்து வகுப்புகளில் தீர்மானிக்கப்படுகிறது. அப்போ என் கண் முன்னால் உட்காந்துருக்கக்கூடிய சயின்டிஸ்ட்டுக்கு thanks சொல்கிறேன், என் கண் முன்னால் உட்காந்துருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸுக்கு thanks சொல்கிறேன், என் கண் முன்னால் உட்காந்துருக்கக்கூடிய பாலிட்டிஷியன்ஸுக்கும் டாக்டர்ஸுக்கும் டிஃபென்ஸ் பர்சனல்ஸுக்கும் பெரிய thanks சொல்கிறேன். You will cross the line because you have drawn the line and you'll keep on drawing the lines as you overcome one after the other. Thank you. Thanks a lot.
குறள் 281. எள்ளாமை வேண்டுவா னென்பான் எனைத்தொன்றுங் கள்ளாமை காக்கதன் நெஞ்சுமுயூவ விளக்க உரை. பிறரால் இகழப்படால் வாழ விரும்புகிறவன் எத்தன்மையான பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்துக் கொள்ள எண்ணாதபடி தன் நெஞ்சைக் காக்க வேண்டும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் நம்மை இகழக்கூடாது என்று எண்ணுபவன் அடுத்தவர்க்குரிய எந்தப் பொருளையும் மனத்தால் கூட திருட நினைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. எந்தப் பொருளையும் களவாடும் நினைவு தன் நெஞ்சை அணுகாமல் பார்த்து காத்து கொள்பவனே இகழ்ச்சிக்கு ஆட்படாமல் வா. குறள் 281. எள்ளாமை வேண்டுவா னென்பான் எனைத்தொன்றுங் கள்ளாமை காக்கதன் நெஞ்சுமுயூவ விளக்க உரை. பிறரால் இகழப்படால் வாழ விரும்புகிறவன் எத்தன்மையான பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்துக் கொள்ள எண்ணாதபடி தன் நெஞ்சைக் காக்க வேண்டும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் நம்மை இகழக்கூடாது என்று எண்ணுபவன் அடுத்தவர்க்குரிய எந்தப் பொருளையும் மனத்தால் கூட திருட நினைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. எந்தப் பொருளையும் களவாடும் நினைவு தன் நெஞ்சை அணுகாமல் பார்த்து காத்து கொள்பவனே இகழ்ச்சிக்கு ஆட்படாமல் வா. குறள் 281. எள்ளாமை வேண்டுவா னென்பான் எனைத்தொன்றுங் கள்ளாமை காக்கதன் நெஞ்சுமுயூவ விளக்க உரை. பிறரால் இகழப்படால் வாழ விரும்புகிறவன் எத்தன்மையான பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்துக் கொள்ள எண்ணாதபடி தன் நெஞ்சைக் காக்க வேண்டும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் நம்மை இகழக்கூடாது என்று எண்ணுபவன் அடுத்தவர்க்குரிய எந்தப் பொருளையும் மனத்தால் கூட திருட நினைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. எந்தப் பொருளையும் களவாடும் நினைவு தன் நெஞ்சை அணுகாமல் பார்த்து காத்து கொள்பவனே இகழ்ச்சிக்கு ஆட்படாமல் வா. குறள் 281. எள்ளாமை வேண்டுவா னென்பான் எனைத்தொன்றுங் கள்ளாமை காக்கதன் நெஞ்சுமுயூவ விளக்க உரை. பிறரால் இகழப்படால் வாழ விரும்புகிறவன் எத்தன்மையான பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்துக் கொள்ள எண்ணாதபடி தன் நெஞ்சைக் காக்க வேண்டும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் நம்மை இகழக்கூடாது என்று எண்ணுபவன் அடுத்தவர்க்குரிய எந்தப் பொருளையும் மனத்தால் கூட திருட நினைக்கக்கூடாது.
கலைஞர் விளக்க உரை. எந்தப் பொருளையும் களவாடும் நினைவு தன் நெஞ்சை அணுகாமல் பார்த்து காத்து கொள்பவனே இகழ்ச்சிக்கு ஆட்படாமல் வா. குறள் 281. எள்ளாமை வேண்டுவா னென்பான் எனைத்தொன்றுங் கள்ளாமை காக்கதன் நெஞ்சுமுயூவ விளக்க உரை. பிறரால் இகழப்படால் வாழ விரும்புகிறவன் எத்தன்மையான பொருளையும் பிறரிடமிருந்து வஞ்சித்துக் கொள்ள எண்ணாதபடி தன் நெஞ்சைக் காக்க வேண்டும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் நம்மை இகழக்கூடாது என்று எண்ணுபவன் அடுத்தவர்க்குரிய எந்தப் பொருளையும் மனத்தால் கூட திருட நினைக்கக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. எந்தப் பொருளையும் களவாடும் நினைவு தன் நெஞ்சை அணுகாமல் பார்த்து காத்து கொள்பவனே இகழ்ச்சிக்கு ஆட்படாமல் வா.